நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். மத்தேயு 5:6. அன்புக்காக உள்ளங்கள் ஏங்குகின்றன, வசதிகளுக்காக சரீரங்கள் ஏங்குகின்றன. ஆனால் நீதியின் மேல் பசிதாகமுள்ள ஆத்துமாக்களே பாக்கியமானவைகள். இயேசு மலை பிரசங்கத்தை செய்தபோது இரவு பகல் 3 நாட்களாக 5000 பேருக்கு மேற்பட்டவர்கள் பசிதாகம் எதையும் பாராமல் அமர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அந்த மக்களுக்கு சரீர பசியை பார்க்கிலும் கர்த்தருடைய வார்த்தையின் மேல் அதிக பசிதாகம் இருந்தது. ஆகவே கர்த்தர் அவர்களுக்கு தொடர்ந்து போதிக்க சித்தமானார். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையின் மேல் பசிதாகம் உண்டா? பசியானது ஜீவன் உள்ளவர்களுக்கு ஒரு அடையாளம். மரித்தவர்களுக்கு பசி எடுப்பதில்லை, தாகம் வருவதும் இல்லை, அவர்கள் புசிப்பதும் இல்லை, உணவு அவர்களுக்கு அவசியமும் இல்லை. ஆனால் கிறிஸ்துவின் ஜீவனாகிய நித்திய ஜீவன் ஒருவனுக்கு இருக்குமானால் அவன் ஆத்துமாவில் நீதிக்கேற்ற பசி இருக்கும். அவன் பரலோக மன்னாவை வாஞ்சித்து கதறுவான். கர்த்தருடைய வார்த்தைகள் கிடைக்காதா? ஆவலோடு புசிப்பேனே, அந்த வார்த்தைகள் தேனிலும் தெளி தேனிலும் மதுரமாயிருக்குமே என்று ஏங்குவான். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல, தேவனே, என் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுகிறது என்று தாவீது பசிதாகத்தோடு எழுதுகிறதை பாருங்கள். பசிதாகத்தோடு தேவனுடைய பாதத்தில் காத்திருந்து எதிர்பார்க்க வேண்டியது நம்முடைய கடமை. கர்த்தர் நமக்காக பரலோக மன்னாவை எப்போதும் ஆயத்தமாக வைத்திருக்கிறார். ஆவிக்குரிய காரியங்களில் உங்களுக்கு பசிதாகம் உண்டா? கர்த்தருடைய வார்த்தைக்காக ஏக்கத்தோடு எதிர்பார்த்து இருக்கிறீர்களா? ஒருவேளை ஆவிக்குரிய காரியங்களில் உங்களுக்கு பசிதாகம் இல்லாவிட்டால் உடனே தேவ சமூகத்தில் அமர்ந்து உங்கள் வாழ்க்கையை ஆராய்ந்து பாருங்கள். உங்கள் ஆத்துமா மரித்திருக்கிறதோ? பாவங்கள் குற்ற மனசாட்சியை உங்களில் உருவாக்கி உங்களை சோர்ந்து போக பண்ணியிருக்கிறதோ? உபவாசத்தோடு கர்த்தரண்டை திரும்புங்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களாயிருங்கள். நீங்கள் திருப்தி அடைகிற பாக்கியத்தை நிச்சயமாகவே பெறுவீர்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டபடியே நாம் அவர் சமூகத்தில் இந்த எல்லா கட்டளைகளின்படியும் செய்ய சாவதானமாயிருந்தால் நமக்கு நீதியாயிருக்கும் என்று சொல்வாயாக. உபாகமம் 6:25 என்று வேதம் சொல்லுகிறது. நீதி என்றால் என்ன? நீதியின் மேல் பசிதாகமாயிருப்பது எப்படி? ஆம், தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவரோடு சீரான சரியான உறவு முறை வைத்துக் கொள்ளும் அனுபவமே நீதியாகும். யார் இந்த நீதியை பெறுவார்கள்? கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான். அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் இரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். சங்கீதம் 24:4-5 என்று வேதம் திட்டமும் தெளிவுமாய் கூறுகிறது. தேவ பிள்ளைகளே, தேவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் அயலாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் அக்கறையுடன் செய்யும் போது நீங்கள் நீதியை பெறுவதுடன் நீதிமான்களும் ஆவீர்கள்.